அன்பார்ந்த நேயர்களுக்கு நமஸ்காரம். தற்போது மகர ராசியில் இருக்கும் குரு பகவான் வருகிற சித்திரை மாதத்தில் அதிசார கதியாக மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலேயே 2.5 மாதங்களுக்கு பிறகு வக்ரகதியும் அடைந்து பிறகு புரட்டாசி மாதத்தில் மகர ராசிக்கு அடியெடுத்து வைக்கப் போகிறார். இந்த அதிசாரம் மற்றும் வக்ர பலன்கள் அப்படிங்கிறது பல விதங்களையும் சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக இந்த குருவின் அதிசாரம் மற்றும் வக்ர பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே சொல்லப்படுது. ஏன்னா குருவினுடைய சுபத்தன்மையானது பல ராசிகளுக்கும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பெறதால் அதிசாரம் அப்படிங்கிறது வேகத்தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த காலகட்டத்தில் குரு ரொம்பவுமே வேகமாக செயல்படும். அப்போ சுப கிரகமான குரு வேகமாக செயல்படும் பொழுது பல விதங்களையும் ஏற்றங்கள் கிடைக்கும். பலவித பழைய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். சங்கடமாக சுணக்கமாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். பல விதங்களையும் நிவர்த்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். குறிப்பாக இந்த முறை, அதாவது இந்த 2021 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகும் குரு, அங்கிருந்தே வக்கரகதையும் அடைந்து மீண்டும் மகர ராசிக்கே வரக்கூடிய குரு. இந்த காலகட்டமானது பலவிதமான போக்குவரத்துகள் குரு பகவானுக்கு சொல்லப்படுது. அதிசார நிலை என்பது ஒரு நிலை, வக்கர நிலை என்பது மற்றொரு நிலை. அதில் அதிசாரமாக பெயர்ச்சி அப்படிங்கிறது இன்னொரு நிலை. அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியே ஆகுது. அப்போ ரெண்டு ராசிகளுக்கும் குருவனுடைய சுபத்தன்மை அப்படிங்கிறது ஒன்று சேர செயல்படுது. ஆகையால் இந்த குருவின் அதிசாரம் மற்றும் வக்ரகதியில் ஏற்படக்கூடிய பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதற்கட்டமாக சங்கடத்திலே தவித்து கொண்டிருக்கிற மிதுன ராசி, சிம்ம ராசி மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல பயிற்சியாக இருக்க போகுது. காரணம், அதிசார கதியில் குரு இருக்கும்பொழுது குருவினுடைய சுப பார்வையானது உங்களுடைய ராசியிலும் படும். அப்படியே போகிற போக்கில் ஒரு நல்ல சாயலை காட்டிட்டு போயிடுவார். இந்த மிதுன ராசி, சிம்ம ராசி மற்றும் துலாம் ராசிக்காரங்க பல விதங்களையும் சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த 2021 ஆரம்பத்திலிருந்தே பலவிதமான சங்கடங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி முடிந்த அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சதுலேருந்து பலவிதமான போராட்டங்களில் தவிச்சிட்டு வர்றாங்க. முக்கியமாக இந்த மூன்று ராசிகளுக்குமே குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏராளமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போதைக்கு குரு பகவான் அதிசாரமாக இந்த மூன்று ராசிகளையும் பார்க்கிறார். அதனால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் போய ஆரம்பிக்கும். பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கும். பழையபடியே ஒரு மிதமான போக்குகளை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். நீண்ட காலமாக எதிர்பார்த்த விஷயங்கள் கைக்கூடி வருவதற்கு இந்த நேர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் துணை புரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏனென்றால் ஏற்கனவே குரு பகவான் மகர ராசியிலிருந்து இந்த மூன்று ராசிகளுக்கும் தன்னுடைய நீச்ச பார்வையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். கடந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகும் கூட இந்த ரிஷப ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் கொஞ்சம் புலம்பல்லையே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கம்பேர் பண்ணும்போது கடக ராசிக்காரங்கள் ரெண்டாம் பட்சம் தான் இந்த புலம்புற விஷயத்தில்.
காரணம் என்னென்னா, குருவினுடைய நீச்ச பலன் தான் இந்த மூன்று ராசிகளுக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. பல விஷயங்களும் பட்டும் படாமலும் போயிட்டு இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சிக்கலுக்கு மேலே சிக்கலாக இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தீர்வையோ நிவர்த்தியோ பெற முடியாது. போட்டது போட்ட மாதிரி இருந்திருக்கும். எதையும் உருப்படியாக்க முடியாத ஒரு சூழல் இந்த ராசிக்காரங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழலை பார்த்துருப்பாங்க. பிரச்சனை அப்படிங்கிறது வேற, அமைதி அப்படிங்கிறது வேற. அதனால் இந்த ரிஷபம், கடகம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு அமைதியான சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வலுவாக இருக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்திலேயே பலவிதமான முன்னேற்றங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டும் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது போய்கிட்டு அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலங்களில், அதாவது குருவினுடைய அதிசார மற்றும் வக்ர பயிற்சியின் மூலமாக இந்த நீச்ச பார்வை அப்படிங்கிறது விலக ஆரம்பிச்சிடும். இந்த நீச்ச பார்வை விலக ஆரம்பித்த உடனே இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்கு குரு போனால் எங்களுக்கு எப்படி பார்வை கிடக்கும் சில பேர் கேட்கலாம். இந்த அதிசாரம் மற்றும் வக்ர நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதிசாரமாகவும் வக்ரமாகவும் குரு இருந்தாலும் ஸ்டாண்டர்ட் பொசிஷனில் குரு இருக்கக்கூடிய இடம் மகர ராசி தான். அதனால் வழக்கமான விஷயங்கள் எப்பவும் போல உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த அதிசார வக்ர நிலையினால் இந்த நீச்ச பார்வை அப்படிங்கிறது விலக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ரிஷபராசி, கடகராசி மற்றும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் இந்த கால நேரங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். முக்கியமாக உங்களுடைய கடந்த 4-5 வருடங்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்வுகளை காணப்பெறுவீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடைபெறுவது, குழந்தைகளால் நன்மைகள், பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள், இப்படி ரிஷபம், கடகம் மற்றும் கன்னி ராசிக்காரருக்கு பலவித நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் மீன ராசி, இந்த இரண்டு ராசிகளுக்கும் நடுநிலையான பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான தாமதங்கள், மந்தத்தன்மைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படும். கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் கடந்த 2-3 வருடங்களாக சில விஷயங்களுக்கு போராடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த விஷயங்களை நிறைவேற்றுவாங்க இந்த காலகட்டத்தில். முக்கியமாக இந்த மேஷராசி மற்றும் மீனராசிக்காரர்கள் உத்தியோக ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே கொடுப்பாங்க. அந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைக்கு சில தீர்வுகளை கொண்டு வருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த விஷயங்களில் கொஞ்சம் இடைஞ்சல்களும் வரும். ஏன்னா மிதமான பலன்கள் சமமான பலன்கள் அப்படிங்கிறதுனால. அதே போல் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப விசேஷங்கள், சுபகாரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். திருமண சமாச்சாரங்கள், புத்திரவாக்கிய சமாச்சாரங்கள் இதெல்லாமே நல்ல விதத்தில் இவங்களுக்கும் இந்த கால நேரத்தில் அமைத்து கொடுக்கும். தடைபட்டு வந்த விஷயங்கள் நல்ல முறையில் ஈடேறுவதற்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இவங்களுக்கு அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம் மற்றும் கும்பராசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டோகிறோ தொட்டோகிறோங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். நல்லதும் சரி கெட்டதும் சரி ரெண்டுமே சரிசமமான அளவில் பழைய விஷயங்களை கிளறுவாங்க. அவங்களுடைய பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொண்டு வருவாங்க. சிலர்லாம் தேவையில்லாமல் பழைய பிரச்சனைகளை மீண்டும் சிக்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது.
கிளியராக சொல்லணும்னா குரு பகவான் இந்த தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்பராசிக்கு முழுமையாக அருள் வாழிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். கிளியராக புரிஞ்சுக்கோங்க, அருள் வாழிக்கிறார், அருள் பெறுகிறார் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா தனுசு ராசியோட அதிபதியே குரு பகவான் தான். தவிர மகர ராசி மற்றும் கும்பராசிக்குள்ளே குரு பகவான் போயிட்டும் வந்துட்டும் இருக்கிறார். அதனால் இந்த மூன்று ராசிகளுக்குமே குருவினுடைய கடாட்சம் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் வக்ரம் மற்றும் அதிசாரம் அப்படிங்கும்போது ஒரு நிலையில் இருக்க முடியாது. சில விஷயங்களில் அவசரத்தை காட்டுவாங்க, சில விஷயங்களை ரொம்பவுமே முன்னுக்கும் பின் முரண்பாடாக செயல்படுவாங்க, யோசிக்காமல் செயலில் இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி சில நேரங்களில் குழப்பம், பதற்றம் அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதே நேரம் குரு அடையக்கூடிய இந்த அதிசாரம் மற்றும் வக்ர நிலையால் இந்த தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்ப ராசிக்கு குடும்பத்தில் சுபத்தன்மை உள்ள விஷயங்களை அதிகமாக பார்க்க முடியும். மங்களகரமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். குழந்தை பிறப்பு, திருமண சடங்குகள், குழந்தைகளுக்கான விசேஷங்கள், இல்லைன்னா குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்படிப்பட்ட சுபத்தன்மை கொண்ட விஷயங்கள், குழந்தைகள் மூலமாக நன்மைகளை பெறுதல், பூர்வீக சொத்துக்கள் வழியே ஆதாயம் அடைதல், ஆடை ஆபரண சேர்க்கைகள் பெறுதல், இப்படி சுபத்தன்மை கொண்ட விஷயங்களை மங்களகரமான விஷயங்களையும் பெற முடியும். முக்கியமாக இது போன்ற விஷயங்களில் தடைப்பட்ட காரியங்கள் ஈடேறுவதற்கு இந்த குருவினுடைய அதிசாரம் மற்றும் வக்ரகாலம் அப்படிங்கிறது நல்ல முறையில் உங்களுக்கு கை கொடுத்து வரும். பொதுவாகவே இந்த அதிசாரம் மற்றும் வக்ர பலன்களை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம்தான். கொஞ்சம் நேருக்கு மாறாக தான் எல்லா விஷயங்களும் இருக்கும். இருந்த போதிலும் குரு அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்தில் சுபகிரகமாக கருதப்படக்கூடியவர். அவர் இந்த அதிசார வக்ர நிலையை அடையும் பொழுது அனைத்து ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்களை கொண்டு வந்து சேர்ப்பார். அதனால் அனைவருமே நன்மைகளை பெற்று வருவீர்கள். நமஸ்காரம்.